ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா நம்மளுடைய மாங்காய் தோப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். நெயிலுக்கு பார்த்தீங்கன்னா மாங்காய் மரம் நல்லாவே நெயில் தரும். இதில் தான் நம்மளுடைய மாடு வெயில் டைமில் பார்த்தீங்கன்னா கட்டி வைப்போம். ஏன்னா வெயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக அடிக்குது. இப்போ வந்து மாட்டுக்கு வந்து நம்ம வந்து ஃபீடு வந்து நெயிலில் கட்டி போட்டால் மாடு வந்து நல்லாயிருக்கும். நிறைய மாடு பார்த்தீங்கன்னா வெயில் தாங்காது. எல்லா மரத்துலேயும் ஒரு ஒரு மாடு கட்டி வச்சுருக்கோம். வைக்கோல் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கேயே போட்டு வச்சுருக்கோம். ஒரு பத்து மணி வரையும் வெயில் தாறு வரையும் மாடை வந்து மேய்ச்சலுக்கு வந்து கட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு டைம் தண்ணி காமிச்சு நெயிலில் கட்டி ஈவினிங் வரையும் வெஹிக்கிள் போட்டு நம்ம வச்சுட்டு வீட்டில் வந்து ஓடி கட்டிவிடுவோம். இப்போ வந்து மாங்காய் சீசன்றதுனால நம்மளுடைய மாங்காய் மரம் பார்த்திங்கன்னா மாங்காய் வந்து காய்ச்சிருக்கு. மாங்காய் மாங்காய் வந்து காய்ச்சிருக்கான்னு பார்க்கலாம். மாங்காய் பார்த்திங்கன்னா கீழவே வந்து காய்ச்சிருக்கு. இந்த மரம் வந்து பழம் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒட்டு மாங்காய் நல்லா நீட் நீட்டாக இருக்கும். அந்த மரம்லாம் பார்த்திங்கன்னா குண்டு மாங்காய் மரம். ஒட்டு மாங்காய் மரம் பார்த்திங்கன்னா இது ஒரு மரம் மட்டும்தான் மாங்காய் கீழே காய்ச்சிருக்கு. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது கிளியராக வந்து தெரியும். இந்த மாங்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குண்டு மாங்காய் இந்த மாங்காய் மட்டும் எப்பயுமே டேஸ்ட்டாக இருக்கும். பழமும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாங்காய் வந்து அரை கிலோ சைஸ்லேருந்து முக்கால் கிலோ சைஸ் வரையும் இந்த மாங்காய் வந்து நல்லாவே சைஸ் வரும். இப்போ தான் பிஞ்சு வச்சுருக்கு. மாங்காய் சீசன் இப்போ தான் வந்து ஸ்டார்டிங் ஆகிருக்கு. எல்லாமே பூ எடுத்து பிஞ்சு வச்சுருக்கு. மாங்காய் பார்க்கும்போதே ரொம்ப வந்து க்யூட்டாக இருக்குது. இந்த இலையில பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மாங்காய் இருக்குது. இதுதான் நம்மளுடைய மாங்காய் தோப்பு. மாங்காய் தோப்பில் வேறு போகிறோமோ ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தென்னை மரம் வந்து இருக்கும். இங்கே இந்த சைடில் வந்து ஒரு மரம் தான் இருக்குது. அந்த சைடில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே மரம் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை யாருன்னா புதுசாக வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ வந்து பாருங்கள். இதுதான் குண்டு மாங்காய். குண்டு மாங்காய் பார்த்திங்கன்னா நிறையவே வச்சுருக்கு. குண்டு மாங்காய் பொறுத்தவரையும் சின்ன சின்னதாக இருக்கும். ஆனால் காயில் பார்த்திங்கன்னா மாங்காய் வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும். பைத்துச்சுன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் மரத்தில் பார்த்திங்கன்னா இரண்டே ரெண்டு காய் மட்டும்தான் இருக்குது. இதில் வந்து அவ்வளோவா வந்து காய் பார்த்திங்கன்னா வைக்காது. எப்போனா ஒரு டைம் மட்டும்தான் வைக்கும். Bye friends.